எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்போ கதை சொல்ல போறேன் தொகுப்பில் ஐம்பதாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை பிரபல எழுத்தாளர் சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய கண்ணுக்கு தெரிந்த கிருமிகள். இங்க இவர் கண்ணுக்கு தெரிந்த கிருமிகள்னு எதை சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், டெங்கு, மலேரியா, கொரோனா கூட கடந்து வந்துட்டோம் நம்ம. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், பாக்டீரியாக்கள், வைரஸோடலாம் நம்ம போராடிட்டோம். ஆனால் தினம் தினம் கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம கூடவே இருந்துக்கிட்டு நமக்கே துரோகம் செய்கிற சில கண்ணுக்கு தெரிந்த கிருமிகள் எல்லாம் நம்ம கூடவே இருக்கு. ஒரு சில கிருமிகளை நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிருப்போம். ஒரு சில கிருமிகளை நம்ம கண்டிப்பாக அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஆனால் இப்போவும் நம்ம கூட தான் அவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி நம்மளை சுற்றி இந்த கண்ணுக்கு தெரிந்த எத்தனையோ கிருமிகள் நம்ம கூடயும் இருக்கு. நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி காலத்தோட சேர்ந்து நகர்ந்து போகணும். இந்த கதையில யாரு யாருக்கு கிருமிகரா இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த கதையோட கதாநாயகன் பழனிசாமி. இவர் வயசானவர் தாங்க. இவர் சாப்பிடும்போது யார்கிட்டயுமே பேசவே மாட்டாரு. இவர் இவர் மட்டும் இல்லை, யாராவது சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அவர்கிட்டயும் இவர் பேசவே மாட்டாரு. அப்படி இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா பேசுறாரு. அதை பார்த்த அவங்க மனைவி ஆனந்தவல்லி அம்மாக்கு ஒரே ஆச்சரியம். அப்படி இவர் என்னதான் சொல்ல வராருன்னு. அவர் என்ன பண்றாருன்னா, எவர் எவர் சில்வர் தட்டுல இருக்கிற இட்லிய கில்லு கிள்ளி, எள்ளு துவையல்ல ஒரு தள்ளு தள்ளி, கத்திரிக்காய் சாம்பார்ல ஒரு முக்கு முக்கி அதை எடுத்து அப்படியே வாய்க்குள்ள போட்டு மென்று நல்லா சாப்பிட்றாரு. நல்லா ரெண்டு இட்லியை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சொம்பு தண்ணியை நல்லா மொண்டு குடிக்கிறாரு. குடிச்சதுக்கு அப்புறம் சொல்றாரு, ஆஹா எவ்வளவு நல்ல அருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க மனைவி ஆனந்தவல்லி அம்மாக்கு ஒரே சந்தோஷம். ஏங்க இன்னும் கொஞ்சம் எள்ளு சட்னி வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சொல்றாரு, முக்கணி சாறு பிழிந்து தேனோட கலந்த பால் இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அவ்வளவு அருமையா இருக்கு அப்படின்னு மறுபடியும் சொல்றாரு. அப்போ அவ அவங்க கேக்குறாங்க, இட்லி வச்சுக்கிறீங்களாங்க, எள்ளு துவையல் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் வந்து நீ வேற, நான் எள்ளையும் சொல்லல எண்ணெயையும் சொல்லல, நான் இந்த மெட்ரோ வாட்டரை சொல்றேன். நான் கங்கை தண்ணியும் குடிச்சிருக்கிறேன், காவிரி தண்ணியும் குடிச்சிருக்கிறேன், ஆனா இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல எந்த தண்ணியும் குடிக்கல, மெட்ரோ வாட்டர் அவ்வளோ அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லவும் ஆனந்தவல்லி அம்மாவுக்கு முகமே மாறிடுச்சு. அவங்க சந்தோஷமான முகம் அப்படியே சுருங்கி போயிடுது. அந்த நேரமா பார்த்து இவர் என்ன கேக்குறாருன்னா, போ போ இன்னொரு சம் சொம்பு ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா, நல்லா இருக்கு குடிக்கிறதுக்கு அருமையா அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்களும் போய் தண்ணி எடுக்க போறாங்க. தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறாங்க. அந்த நேரமா பார்த்து ஃபோன் கத்தோ கத்துன்னு கத்துது, கத்திக்கிட்டே இருக்கு. போயிட்டு இந்த அம்மா ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன்ல ஒரு கால் வருது. கால் பேசிட்டு வந்து அவசர அவசரமா அவர் கையில இருந்த சொம்பை தள்ளி விட்டுடுறாங்க.
உடனே அவருக்கு கோவம் வந்துடுது. நீ என்ன இப்படி பண்ற அப்படின்னு கேட்டு கோவப்படுறாரு. அப்ப சொல்றாங்க, மூணு நாளைக்கு முன்னாடியே இந்த மெட்ரோ வாட்டர்ல சாக்கடை தண்ணி கலந்துருச்சாங்க, பிசு பிசுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு ஜானகி மாமி கால் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அங்க இருக்கிற ஹரிச்சந்திரங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, மூணு நாள் கழிச்சு நீங்க இப்பதான் இதையே கண்டுபிடிச்சிங்களா, இது மூணு நாளைக்கு முன்னாடியே தண்ணி கலந்துருச்சுன்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்கிறாங்கங்க அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு கோவம் வந்துருது. இந்த தண்ணியா நம்ம மூணு நாளா குடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா சட்டையை மாட்டிக்கிட்டு வெளியில கிளம்புறதுக்காக போறாரு. உடனே அவங்க மனைவி சொல்றாங்க, ஏங்க நீங்க இன்னும் மாத்திரையெல்லாம் சாப்பிடணும், உங்களுக்கு உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கு, இப்ப ஏங்க நீங்க வெளியில போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வேணா யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட பேசலாமே அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, நான் இப்ப எங்க போறேன்னா மெட்ரோ வாட்டர் ஹெட் குவார்டர்ஸுக்கு போறேன், அங்க போயிட்டு எல்லார்கிட்டயும் நான் கேட்க போறேன், என்ன இப்படி பண்றீங்க, நீங்க ஏன் இதை அறிவிக்கல, மூணு நாளைக்கு முன்னாடியே சாக்கடை தண்ணி கலந்துருச்சுன்னா சொல்லியிருக்கணும்ல, இது மூலமா காலரா மலேரியான்னு எத்தனையோ இது வரலாம் இல்லையா, எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்படுறாரு. அவர் கோவப்பட்டு அந்த அவங்க கிட்ட கேட்க போறேன்னு சொல்லிட்டு கோவமா போக போறாரு. அதுக்கு அவங்க மனைவி சொல்றாங்க, ஏங்க வேண்டாம் விடுங்களேன், இந்த தண்ணி இல்லைன்னா என்ன, நம்ம நம்ம சர்வெண்ட் மெய்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு அந்த பக்கத்துல அப்பார்ட்மெண்ட்ல போய் தண்ணி எடுத்துக்கலாம், அதுக்கு என்னங்க அஞ்சு ரூபாய் கொடுத்தா எடுத்து தர போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ அஞ்சு ரூபாய் வச்சு குடிச்சிருவ, மத்தவங்க எல்லாம் இதையே மூணு நாளா குடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா யாரு பாக்குவாங்க, அது அவங்க மெட்ரோ டிபார்ட்மெண்ட் தானே கேட்கணும், நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்றாங்க. வேண்டாங்க, இது அப்புறமா பாத்துக்கலாங்க, நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. ஆனா அதையும் பொருட்படுத்துறது இல்ல. இல்லாட்டி வெல்ஃபேர் வெல்ஃபேர் அசோசியேஷன்ல கேட்கலாமே அப்படின்னு அவங்க மனைவி சொல்றாங்க. அதுக்கு அவர் மறுபடியும் சொல்றாரு, வெல்ஃபேர் அசோசியேஷன் தானே, நம்ம ஏதாவது சொல்லணும் ஏதாவது பேசணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவனுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், இது மூணு நாளைக்கு முன்னாடியே நடந்த பிரச்சனை, இதுக்கப்புறம் நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறம் நோட்டீஸ் கொடுத்து அது எப்போ அதை பத்தி பேசுறது, இதெல்லாம் வேலைக்காகாது, நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கோவமா போறாரு. சரிங்க வேண்டாம், நீங்க வெளியில போகாதீங்க, வெயிலா இருக்கு, பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க மனைவி. சரி ஏதோ நீ சொல்றேன்றதுக்காக நான் வந்து கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ச் ஆஃபீஸ் கால் பண்ணதும் கஜினி முகமதோட தோத்துருவாரு. ஆனா அத்தனை தடவை கால் பண்ணிட்டு அடுத்த முறையில போன் எடுக்கிறாங்க. அந்த பக்கம் பேசுறாங்க. பேசும்போது இவரு, ஏன் நீங்க சொல்லல, எதுக்காக இப்படி சாக்கடை தண்ணி கலந்தது, எப்படி மறைச்சிட்டீங்க, எல்லாரும் இதை குடிச்சிட்டு இருக்கிறாங்களே, யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சர மாதிரியா கேள்விகளை கொட்டி தீக்குறாரு. அந்த பக்கத்துல இருக்கிற மனிதரை திட்டுறாரு. உடனே அவர் சும்மா இருப்பாரா? அந்த பக்கம் இருந்த போனை கட் பண்ணிடுறாரு. கட் பண்ண உடனே இவருக்கு திரும்ப கால் பண்றதுக்கு மனசு இல்லை. போனை கட் பண்ணிட்டாங்க, நான் நேரா போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறாரு கிளம்பி. உடனே ஆனந்தவல்லி அம்மாக்கு டெல்லியில அவங்க ஃப்ரெண்டு ஒன்று சொன்னதை தான் ஞாபகம் வருது. அவங்க ஃப்ரெண்டு காமாட்சி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்க கணவர் டெய்லியும் வேலைக்கு போயிட்டு எட்டு மணிக்கு தான் அங்க வருவாரு, நீங்க தான் பால் எல்லாம் வாங்குறதுல இருந்து பசங்களுக்கு பொண்ணு பாக்குற வரைக்கும் எல்லா விஷயமும் செய்வீங்க, இங்க வந்து அவர் வந்துட்டாருன்னா அவர் வேற கொஞ்சம் கிராக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்க ஆத்துக்காரர் வந்து கொஞ்சம் கிராக் மாதிரி, நீங்க இங்க வந்தீங்கன்னா சென்னையில பிரச்சனைக்கு பஞ்சமே இருக்காது, அதனால உங்க ஹஸ்பண்டுக்கு தான் பிரச்சனை, அவர் எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்காக கிளம்பிடுவாரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நீங்க பேசாம அங்க டெல்லியிலே இருங்களேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆனந்தவல்லி அம்மாக்கு அந்த அவங்களுடைய ஃப்ரெண்டு சொன்னதுதான் ஞாபகம் வரும். இப்படி அவர் அவங்க சொன்ன மாதிரியே அவர் கிளம்பிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏங்க உங்க உடம்புல எல்லா பிரச்சனையும் இருக்கு, பிபி இருக்கு, சுகர் இருக்கு, எல்லாமே இருக்குங்களே, நீங்க மாத்திரை கூட போடாம சரியா சாப்பிடாம இப்படி கிளம்புறீங்களே, என்னங்க இது அப்படின்னு சொல்லி மறுபடியும் தடுக்கிறாங்க. ஆனா அவர் அது கேட்கறதா இல்ல. வண்டி எடுத்துட்டு வேகமா போயிடுறாரு. இப்ப வேகமா போயிட்டு இருக்கும்போது டிராபிக் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாரு. ஏன்னா டிராபிக்கை வந்து இவரு சரியா கவனிக்கல, ரெட் லைட் போட்டுட்டு இருக்கிறப்போ வண்டியை கிராஸ் பண்ணிட்டாரு. உடனே அங்க இருக்கிற டிராபிக் போலீஸ் வந்து கூப்பிட்டுட்டு, வாயா எங்க, என்ன உனக்கு, எதுக்கு இப்படி வேகமா வர, ரெட் லைட் போட்டிருக்கிறது கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாரு. ஐயா நிஜமாவே எனக்கு கண்ணு தெரி கண்ணுக்கு தெரியலைங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு கண்ணுக்கு தெரியலையா, சரி இப்ப என்ன அப்படின்னு ஏதோ சொல்லும் போது, ஒன்னும் இல்லைங்க, நீங்க வேணும்னா என் மேல கேஸ் போட்டுக்கோங்க, இல்ல ஃபைன் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி நீங்க ஓரமா நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு வேன் வருது, அவசரமா வருது. அந்த வேனை மடக்குனதும் அவங்களுக்குள்ள ஏதேதோ பேசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காசு பரிமாறப்படுது. பரிமாறினதுக்கு அப்புறம் வண்டியை விட்டுடுறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் அங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் வந்து இவர்கிட்ட கேட்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, என் மேல நீங்க ஃபைன் வேணா போட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. நம்ம பக்கம் நிறைய பேர் நிப்பாங்க, நம் எதிர்த்து கேட்பாங்க அந்த டிராபிக் போலீஸ்ன்னு பார்த்தா அவர் சைடு யாருமே இல்லை. அங்க பணம் கொடுத்துட்டு எப்போடா இந்த இடத்த காலி பண்ணுவோன்னு தான் எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாரும் அதே மாதிரி கிளம்பியும் போயிடுறாங்க. அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, பல மணி நேரம் ஆயிடுச்சு. அங்க யாருமே இல்லை. கடைசியா அந்த டிராபிக் போலீஸ் கிட்ட எப்படியோ அந்த பிரச்சனையை முடிச்சு கேஸை போட்டுக்கோங்க, ஃபைனை போட்டுக்கோங்கன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி வராரு. இந்த போலீஸ்காரங்க பண்றது ரொம்ப தப்பாச்சே, இதை நம்ம எப்படியாவது தன்னோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல, அவர்கிட்ட போய் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது சரி நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட் இருக்காரு இல்லையா, அவர் அங்கே கமிஷனராக தான் இருக்காரு நவரத்னம், அவரை நம்ம மீட் பண்ணி இது எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பூத்துக்கு போறாரு. அங்கே போனதும் அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க ஃபோன் பேசிக்கிறேன்னு சொல்லும்போது சரி பேசிக்கோங்கன்னு சொல்றாங்க. ஃபோன் கால் பண்ணதும் அந்த நவரத்னம் சார் இருக்காரு இல்லையா, அசிஸ்டன்ட் கமிஷனர், அவரோட பிஏ தான் ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்ததும் இவர் சொல்ற கம்ப்ளைண்ட்டை கேட்டுட்டே இருக்கிறாங்க. பாதியிலே கட் பண்ணி வச்சிடுறாங்க.
இவருக்கு மறுபடியும் கால் பண்றதுக்கு விருப்பம் இல்லை. போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நான் பேசி முடிச்சிட்டேன், காசு எவ்வளோமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. அஞ்சு ரூபாயா? நான் பேசினது லோக்கல் கால், லோக்கல் காலுக்கு ஒரு ரூபா தானே, நீங்க எதுக்கு அஞ்சு ரூபா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க எல்லாம் இப்படி தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றாங்க. சொல்லும்போது இவர் எப்படிம்மா ஒரு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் கேட்குறீங்க, எப்படி எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. உடனே அங்கிருந்து ஓடி வந்த ஒரு ஆள் என்ன சொல்றாருன்னா, எங்க முதலாளி உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கிறாரு, உன் நீ மட்டும் எங்களுக்கு பெரிய ஆள் கிடையாது, நீ வேணா போய் பார்த்துக்கோ, என்னையா பொண்ணுகிட்ட வம்பிழுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவருக்கு விஷயம் வேற மாதிரி கிரியேட் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. சரி, இது பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை, நம்ம கமிஷனர் கிட்டயே போயிடலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து போறாங்க. வெளியில போகும்போது அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போனதும் வெளியே இறங்கி பாக்குறாரு, மீட்டர்ல சூடு வச்சிருக்கிறாங்க. மீட்டர்ல இருபது ரூபாய் காட்ட வேண்டிய இடத்துல முப்பத்தஞ்சு ரூபாய் காட்டுது. உடனே இவர் கேட்கிறாரு, ஏப்பா அங்கிருந்து இவ்வளவு தூரம் வர்றதுக்கு இருபது ரூபாய் கூட ஆகாது, நீ என்னப்பா முப்பத்தஞ்சு ரூபாய் பில்லு வர்ற மாதிரி பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு, தோப்பாரியா நீ என்ன ஊருக்கு புதுசா, இங்கெல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. காசை கொடுத்துட்டு கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்றாரு, அது எப்படிப்பா முடியும், மீட்டருக்கு நீ சூடு வச்சா அது உன்னோட பிரச்சனை, நான் எப்படி அந்த காசை கொடுக்க முடியும், எல்லாமே காசு தானே அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அட நீங்க வேற, நீங்க எங்க வேணா போய் சொல்லிக்கோங்க, காசை கொடுத்துட்டு அப்பால போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த ஆட்டோக்காரர். உடனே இவர் சொல்றாரு, நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் இந்த மாதிரி நீங்க ஏமாத்துனீங்கன்னா அப்படின்னு சொல்றாரு. ஆஹா, போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவியா, இந்த வண்டியே ஒரு போலீஸ்காரரோட தான், முடிஞ்சா நீ கம்ப்ளைண்ட் பண்ணு, காசை கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. இவரும் காசை கொடுத்துட்டு உள்ள போறாரு. உள்ள போனதும் மறுபடியும் அந்த பிஏ தான் வெளியில இருக்காரு. அவரை பார்த்ததும் நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் உள்ள போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வெயிட் பண்றாரு வெயிட் பண்றாரு. காலையிலிருந்து மதியானம் ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு. பகல் நேரம் ஃபுல்லா போயிடுச்சா. அவரால் ஒண்ணுமே முடியல. ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறமா அவர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பிஏ மறுபடியும் வெளியில வராரு. அப்ப கேட்கும் போதும் அவர் மீட்டிங்ல இருக்காரு நவரத்னம் சார், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவர் சொல்றாரு, இவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு, நம்ம நவரத்னம் வரட்டும், அவர்கிட்ட சொல்லி இவங்களை எல்லாரையும் உண்டு இல்லைன்னு பண்ணணும், எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஊரே தப்பு பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே இருக்கும்போது நவரத்னம் வந்து மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் வெளியில வராரு. வரும்போது இவரை பார்த்ததும் இவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, தன்னுடைய நண்பன் தன்னை பார்த்ததுமே அப்படியே ஆற தழுவி கட்டுப்பிடிச்சு என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படியெல்லாம் கேட்பாருன்னு. ஆனா அங்க நடந்தது என்னன்னா, நீங்க யாரு, என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவே அவருக்கு நான் வந்து உன்னோட காலேஜ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களுடைய காலேஜ் ஃப்ரெண்டு, என்ன ஞாபகம் இருக்குங்களா பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்படியா, எனக்கு சரியா ஞாபகம் இல்லைங்களே, சரி உங்களுடைய விஷயம் என்ன அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே காலையிலிருந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாரு. மெட்ரோ வாட்டர் ஸ்டேஷன்ல இருந்து, டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து, ஆட்டோக்காரர், போலீஸ், இப்படி எல்லாரையுமே அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த டெலிஃபோன் பூத்கார பொண்ணு இருக்குல்ல, அவங்கள வரைக்கும் எல்லாரையுமே க கம்ப்ளைண்ட் பண்றாரு. உடனே இவர் எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனா சமாளிக்கலாம், இப்படி ஊரை சுத்தி தோரணம் கட்டுறதெல்லாம் எதுக்கு? நீங்க என் ஃப்ரெண்டுன்றனால ஏதோ நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறேன், என்னை காலேஜ்ல நீ இப்படிதான் பண்ணுவீங்க, இவங்க மேல ரேகிங் வந்துருச்சு, அவங்க மேல ரேகிங் வந்துருச்சு, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு அதே குணம் தான் இப்பவும் உங்களுக்கு இருக்கா, நீங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவருக்கு தன்னுடைய நண்பனை நினைச்சு நம்ம நம்பி வந்தோமே, இப்படி தன்னுடைய நண்பன் வந்து தன்னுடைய நட்பை மதிக்கலனாலும் பரவாயில்ல, நான் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு கூட கேட்காம இப்படி ஊரை சுத்தி தோரணம் கட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போறாரே, நான் இதுல என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. யோசிச்சுக்கிட்டே அப்படியே வெளியே வரும்போது அவருக்கு தலை சுத்தல் வருது, வாயிலிருந்து ரத்தம் வருது. அந்த ரத்தம் எப்படி வருதுன்னா, அந்த மெட்ரோ வாட்டரும் சாக்கடை தண்ணியும் சேர்ந்து கலந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி வாயில நுரையும் ரத்தமும் சேர்ந்து கலந்து வருது. தலை சுத்தல் அதிகமாகுது, வாந்தி, பிபி அதிகமாயிடுச்சு, ரத்த கொதிப்பு அதிகமாயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாரு. தன்னை மீறி மயக்கம் போடும்போது ஆனந்தம்மா ஆனந்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரிஞ்சு விழுந்துடுறாரு. அப்படி சரிஞ்சு விழுந்தவருக்கு அவர் தான் இறந்துட்டேன்றது கூட தெரியாம போயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவர் இறந்து அந்த ஹாஸ்பிட்டல் அவரை அட்மிட் பண்ணி அங்க அவருக்கு மார்ச்சுவரியில இருந்து அவரை வெளியில எடுக்கணும்னா கூட அந்த இடத்துல ஒரு அந்த வெளியில எடுக்கணும்னா கூட அங்க அவருக்கு ஏதாவது ஒரு தொகை கொடுத்துட்டு தான் எடுக்க முடியுன்றது அவருக்கு கடைசி வரைக்குமே தெரியாமையே போயிடுச்சு. அவர் என்ன தப்பு பண்ணாரு? அவர் எல்லாருக்கிட்டையும் சரியா தானே நடந்துக்கிட்டாரு, எல்லாருக்காகவும் பேசுறதுக்காக போனாரு. அப்படி பேச போனவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமா? நம்ம எல்லாருமே சொல்றோம், எல்லாரையுமே சொல்லி சின்ன குழந்தையிலேருந்தே வளர்க்குறோம். எப்படி தனி மனித ஒழுக்கம் வேணும், சமூக பொறுப்பு இருக்கணும், நல்ல பொறுப்பா நடந்துக்கணும், யாருக்கும் எந்த தப்பும் பண்ணக்கூடாது, இப்படி எல்லாத்தையும் சொல்லி சொல்லி தானே வளர்க்குறோம். ஆனா இங்க யாரு தனி மனித ஒழுக்கத்தோட நடந்துக்கிட்டாங்க, பொறுப்பா யாரு நடந்துக்கிட்டாங்க? அப்படி நடந்துகிட்டவருக்கு என்ன நிலைமை வந்தது பாத்தீங்களா? இதுதான் இன்றைய சமூகத்துல இருக்கிற நிலைமை. இதை நம்ம நல்லா தெரிஞ்சு உணர்ந்து நம்ம செய்யற சின்ன சின்ன தவறுகளையும் சரி பண்ணிக்கணும்னு இந்த கதை மூலமா வலியுறுத்தி இருக்கிறாரு.